திரு ka.na.subramaniam அவர்கள் எழுதிய சோதனை சமூக நீதி சிறுகதை கேட்கலாமா? இந்த கதை எழுதி வெளிவந்த ஆண்டு 1955. மனிதனை அவனுடைய சக்தியை மீறி கடவுள் சோதிப்பதே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் இவ்வளவுதான் தாங்குவான் என்பது கடவுளுக்கு தெரிகிறது. ஆனால் மனிதனே மனிதனை சோதிக்க தொடங்கும் போது அணுகுண்டும் ஹைட்ரஜன் குண்டும் தோன்றிவிடுகின்றன என்றார் நண்பர். உண்மைதான். ஆனால் அணுகுண்டு ஹைட்ரஜன் குண்டு விவகாரங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெரியவர்கள், பிரதம மந்திரிகள், தேச தலைவர்கள் கூடி தீர்க்க வேண்டிய இன்றைய சில்லறை விஷயங்கள். நாம் எதற்காக அதில் ஈடுபட்டு மனசை கலக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி நண்பர் சொன்னார். நாம் மனசை கலக்கிக் கொள்ள மறுத்தாலும் கூட அவை எல்லாம் காலை தினசரி பத்திரிகைகளில் தொடங்கி இரவு முதல் ஜாம சொப்பனாவஸ்தை வரையில் நம்மை விடாமல் துரத்துகின்றனவே. என்ன செய்வது? தப்பி எங்கே ஓடி ஒளிவது? இதற்கு நேரடியாக நான் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. சோதனை என்று நான் சொன்னபோது 1942 1943 என் வீட்டில் நடந்த ஒரு போலீஸ் சோதனையை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டுதான் சொன்னேன். அதை பற்றி அந்த நண்பருக்கு தெரியாது. 1942 43 நீங்கள் எப்போதுமே அரசியலில் ஈடுபடாதவராயிற்றே என்று கேட்டார் நண்பர். பிரிட்டிஷ் சர்க்காரின் பிரதிநிதிகளான இந்திய போலீஸ் இலாக்கா அதற்காக என்னை விட்டு விடுவார்களா என்றேன் நான். நீங்கள் போலீஸ் சோதனை என்ற பிறகு எனக்கு கூட ஒரு போலீஸ் சோதனை கதை ஞாபகம் வருகிறது. முதலில் நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்கள், பிறகு நானும் ஒரு கதை சொல்லுகிறேன் என்றார் அவர். நான் சொல்ல வந்தது கதையல்ல, ஒரு சின்ன அனுபவம். சரி சொல்லுங்கள். சர்வதேச கதை மலர்கள் என்று நான் ஒரு வரிசை மொழிபெயர்ப்பு கதைகள் வெளியிட்டிருக்கிறேன். ஆமாம், நானும் பார்த்திருக்கிறேன் என்றார் நண்பர். அவற்றின் அட்டையில் காதல் கதை, இத்தாலி ஜெர்மனி என்று கொட்டை எழுத்துக்களில் போட்டிருந்தது. ஆமாம், எனக்கும் ஞாபகம் இருக்கிறது என்றார் நண்பர். 1942 கடைசியில் ஒரு நண்பரின் உதவியால் நான் சர்க்காரின் கவனத்துக்கு இலக்கானேன். அந்த சமயம் ஒரு நாள் இரவு 12 மணிக்கு வாடகை கொடுக்காத ஒரு வாடகை பஸ்ஸில் ஒரு போலீஸ் கோஷ்டி என் வீட்டை அவசர சோதனை போட்டது.
பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தையே கவிழ்த்து விடுவதற்கான மூலாதாரமான ஒரு திட்டம், ஒரு ஆயுதம், ஒரு என்னவென்று சொல்வது, ஏதாவது என் வீட்டில் நானும் அறியாமலேயே வந்து புகுந்து கொண்டிருக்குமோ என்று எனக்கே அந்த போலீஸ் படையை பார்த்ததும் சந்தேகமாக போய்விட்டது. எனக்கு தூக்க கலக்கம். வீட்டிலும் என்னை தவிர வேறு யாரும் இல்லை. நல்ல வேளையாக போலீஸ்காரர்கள் கையில் வேறு எதுவும் அகப்படவில்லை. இந்த சர்வதேச கதைகளின் அட்டையில் போட்டிருந்த ஜெர்மனி, இத்தாலி என்கிற விஷயத்தை ஒரு போலீஸ் அதிகாரியும் ஒரு போலீஸ் சின்ன அதிகாரியும் 90 நிமிஷங்களுக்கு மேல் விவாதித்தார்கள், விவாதித்தார்கள், விவாதித்துக் கொண்டே இருந்தார்கள். இரவு 2 மணி வரையில் விவாதித்தார்கள். வேடிக்கையாக இருக்கிறதே என்றார் நண்பர். எனக்கு அப்போது அது வேடிக்கையாக இல்லை. அவர்கள் விவாதம் எப்படி முடியுமோ என்ற பீதியுடன் நான் காத்திருந்தேன். ஜெர்மனி, இத்தாலி என்கிற பெயர் போட்ட புஸ்தகங்களில் என்ன என்ன இருக்கலாம் என்று 2 போலீஸ் அதிகாரிகளும் முடிவு கட்ட முயன்ற போது நானே பயந்து போனேன். சரிதான், அன்று இரவு உலகத்தில் சிறந்த 2 கதைகளுக்கு வேறெவ்விதத்திலும் கிடைத்திருக்க முடியாத 2 போலீஸ் வாசகர்கள் கிடைத்து விட்டார்கள், அதானே என்றார் நண்பர். 3 மணி சுமாருக்கு அந்த புஸ்தகங்களில் ரகசிய பாஷை, சங்கேதங்கள், விரோதி தேசங்களுக்கு சாதகமான தகவல்கள், காங்கிரஸ் அனுதாப இலக்கியம் எதுவும் இல்லை என்கிற முடிவுக்கு வந்தார்கள் போலீஸ் அதிகாரிகள். நண்பர் சொன்னார், போயும் போயும் நீங்களும் ஜெர்மனி, இத்தாலி என்று விரோத தேச கதைகளைத்தானே பார்த்து மொழிபெயர்த்தீர்கள். தேச சிநேகித தேச கதைகளாக பார்த்து வெளியிட்டிருக்க கூடாதோ என்று கேட்டார். செய்திருக்கலாம் தான். முந்தைய யுத்தத்தில் ஏற்பட்ட இந்த அனுபவத்தின் காரணமாக அடுத்த யுத்தத்தில் நான் சிநேக தேசங்களின் கதைகளை மட்டுமே படிப்பது என்று தீர்மானித்து விட்டேன். ஆனால் 20ஆம் நூற்றாண்டின் மூன்றாவது உலக யுத்தத்தில் விரோத தேசங்கள் எவை எவை, நேச தேசங்கள் எவை எவை என்று நான் வாக்கியத்தை முடிக்கும் முன் நண்பர் குறுக்கிட்டார். வேண்டாம், பேச்சு மறுபடியும் அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு என்கிற விஷயத்துக்கே திரும்பிவிடும் போல் இருக்கிறதே. வேண்டவே வேண்டாம். நான் சொல்ல வந்த போலீஸ் சோதனை கதையை சொல்லிவிடுகிறேன் என்று சொல்லத் தொடங்கினார் நண்பர். இதுவும் கிட்டத்தட்ட நள்ளிரவு சமயத்தில் நடந்த ஒரு சோதனை கதைதான். இது உண்மையாகவே நடந்தது. ஏனென்றால் இதில் ஒரு பகுதியை நான் நேரிலே பார்த்தேன். மற்ற பகுதி பிறகு கேள்விப்பட்டதாகும். முதலில் நான் நேரில் கண்டதை சொல்லிவிடுகிறேன். சாதாரணமாக நாங்கள் 2-3 பேர் வழிகள் தினம் இரவு 10 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வாக் போவோம். 1942 சமயத்தில்தான் என்று ஞாபகம். தினம் இவர்கள் இரவு கூடி ஸ்டேஷன் பக்கம் போகிறார்களே என்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளும் பல நாள் எங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான் என்பது எங்களுக்கு பல நாட்கள் வரையில் தெரியாது. ஆனால் இதற்கும் நான் சொல்ல வந்த கதைக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. வாக்கென்று கிளம்புவோமே தவிர நாங்கள் மூவருமே உண்மையில் அகாலத்தில் காஃபி சாப்பிடுவதை விரும்பி போகிறவர்கள்தாம்.
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் சாயங்காலமாக திறக்கிற ஒரு சிறு ஹோட்டலில் அந்த காலத்தில் நல்ல காஃபியாக கிடைக்கும். இரவு அந்த காஃபியை குடித்துவிட்டுத்தான் தூங்குவது என்ற காரியத்தை நாங்கள் நாள் தவறாமல் செய்து கொண்டிருந்தோம். இரவு அகாலத்தில் காஃபி சாப்பிட்டால் தூக்கம் வராது என்று பலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன் நான். ஆனால் எங்களுடைய அனுபவம் இதற்கு நேர் மாறானது. இப்படி ஒரு நாள் இரவு, அன்று வியாழக்கிழமை என்று ஞாபகம். அன்று வழக்கத்தை விட சற்று அதிக நேரமாகிவிட்டது என்றும் ஞாபகம். சுமார் 11 மணி இருக்கலாம். ஆற்றுப்பாலம் தாண்டி இறக்கத்தில் இறங்குகிற போது இடது கை பக்கம் இருந்த திடலில் 2 கேஸ் லைட்டுகள் தெரிந்தன. 10-12 போலீஸ்காரர்களின் உருவங்களும் தெரிந்தன. ரோடு ஓரத்தில் இரண்டொருவர் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார்கள். வேடிக்கை பார்த்தவர்கள் திடலுக்குள் போய்விடாதபடி அங்கே ஒரு போலீஸ்காரன் காவல் நின்றான். 1942 என்று சொன்னேன் இல்லையா? போலீஸ்காரனை பேச வைப்பது, அதுவும் என்னையும் என் நண்பர்களையும் போல கதர் அணிந்தவர்கள் பேச வைப்பது சிரமமாக இருந்தது. ரோடு ஓரத்தில் இருந்த மற்றவர்களுக்கும் ஒன்றும் தெரியவில்லை. என்னவோ தேடுகிறார்கள் என்றான் ஒருவன். ஜப்பான் குண்டு விழுந்தது என்றான் வேறு ஒருவன். பாராசூட்டில் இறங்கினான் ஒருவன். நான் சாயங்காலமே அதை பார்த்தேன் என்றான் மற்றொருவன். காஃபியையும் மறந்துவிட்டு அது என்னவாயிருக்கும் என்று யோசித்தவர்களாக நாங்கள் அங்கே நின்றோம். 60-70 அடி கப்பால் நடந்ததெல்லாம் கேஸ்லைட் வெளிச்சத்தில் சற்று தெளிவாகவே தெரிந்தது. 10 அடி 20 அடி நடந்து போலீஸ் கோஷ்டியினர் கேஸ் லைட்டுகளை இறக்கி வைக்கச் சொல்வார்கள். அதிகமாக வெட்டவும் மாட்டார்கள். கூட இருந்த ஒரு உருவத்தை, அது ஒரு பெண் உருவம் என்பதை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. நாங்கள் நின்ற இடத்திலிருந்து ஏதோ அதட்டலாக கேட்பார்கள். ஏதாவது ஒரு கடுமையான போலீஸ் குரல் அவ்வளவு தூரத்துக்கு அப்பால் எங்கள் காதிலும் விழும். பிறகு கேஸ் லைட்டுகளை தூக்கி கொண்டு இன்னும் 10 அடி நடப்பார்கள். மறுபடியும் மண்வெட்டி எடுத்து வெட்டுவார்கள். எங்களுக்கு கால் கடுக்கத் தொடங்கியது. காஃபி ஞாபகமும் தலை தூக்கியது. சரி போகலாம் என்று கிளம்புகிற சமயம் கேஸ் லைட்டுகளும் போலீஸ் கோஷ்டியினரும் அவர்களுடன் இருந்த ஸ்திரீயும் ரோட்டு பக்கம் வருவது போல தெரிந்தது. பார்க்கலாமே என்று நாங்கள் அங்கேயே நின்றோம். காவல் நின்ற போலீஸ்காரன் எங்களை போங்களையா போங்க என்று அங்கிருந்து விரட்டினான். அவன் சொன்னது காதில் விழாத மாதிரியே நாங்கள் நின்றோம். கேஸ் லைட்டுகளும் போலீஸ் கோஷ்டியும் அவர்களுடன் இருந்த ஸ்திரீயும் ரோடு ஓரத்திற்கு வந்துவிட்டார்கள். அந்த பெண்ணுக்கு வயசு 20க்குள் தான் இருக்கும். அவளுடைய கண்கள் அழுது அழுது சிவந்திருந்தன. முகம் வீங்கி இருந்தது. கூலி வேலை செய்து பிழைக்கிற பெண் போலும் என்று எண்ணினோம்.
போலீஸ்காரர்களில் ஒருவன் சற்று அதட்டலாகவே சொன்னான். இத பாரு, அழுது அழுது ஏமாத்திரலாம்னு பாக்காத. ஏமாறவங்க நாங்க இல்ல. உன்னை போல மாய்மாலக்காரிங்க எத்தனையோ பேரை நாங்க பார்த்திருக்கோம் என்றான். வேறு ஒருவன் சொன்னான், கழுத்தை திருகி புதைச்சதுல குறைச்சல் இல்ல, இப்ப ரோஷம் வருதா, அழுக வருதே. மூன்றாவது போலீஸ்காரன் சொன்னான், ஒரு வழிய சொல்லிடு, குழந்தைய கழுத்தை நெரிச்சு கையில் எடுத்துக்கிட்டு இங்க வந்த, இருட்டா இருந்தது, நீ எந்த பக்கம் போன, எத்தனை அடி நடந்த, எங்க குழி பறிச்ச, காட்டு, அதை காட்டு நீ என்று அதட்டினான். அவளை போலீஸ்காரர்கள் சொன்னதை இங்கே மனுஷால் காதால் கேட்கும்படி மாற்றி சொல்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். திருட்டு கர்ப்ப கதை என்று எண்ணினேன். போகலாம் என்று நாங்கள் கிளம்புகிற சமயம் இன்னொரு போலீஸ்காரன் சொன்னான், என்ன இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரியோட சண்டைன்னா அவ குழந்தைய கழுத்தை திருகி புதைச்சிடுறதா? வெறுமனே கேட்டா சொல்ல மாட்டா நீ? பக்கத்து வீட்டுக்காரியின் குழந்தையை கொலை செய்து விட்டாளா? அடடா, அவளை பார்த்தால் அப்படி ஒன்றும் கொலைகாரி மாதிரி தெரியவில்லையே என்று நாங்கள் எண்ணினோம். ஆனால் போலீஸ்காரர்களுக்கு அவள்தான் கொலைகாரி என்று நிச்சயமாக தெரியும் போலும். குழந்தையை கழுத்தை திருகி அங்கே அந்த திடலில் எங்கேயோதான் புதைத்து விட்டாள் என்றும் சந்தேகத்துக்கு இடமின்றி தெரியும் போலும். மறுபடியும் கேஸ் லைட்டுகளை தூக்கச் சொன்னார்கள். அந்த பெண்ணை முன்னால் விட்டார்கள். எங்க போன, எந்த பக்கம் திருமண, எத்தனை அடி நடந்த, காட்டு என்று போலீஸ்காரர்கள் அதட்டினார்கள். அந்த பெண் 4 அடி நடந்தாள், நின்றாள். மறுபடியும் போலீஸ் அதட்டலின் பேரில் இன்னும் 4 அடி நகர்ந்தாள். அது பார்க்க சகிக்காத காட்சியாகத்தான் எனக்கு பட்டது. வாங்கலையா போகலாம் என்றேன் என் நண்பர்களை பார்த்து. நண்பர்களும் பதில் சொல்லாமல் கிளம்பினார்கள். வழக்கத்தை விட எங்களுக்கு அப்போது காஃபி தாகம் அதிகரிப்பது போல இருந்தது. நாங்கள் தேடி போன ஹோட்டலின் முதலாளிக்கு ஊர் விவகாரங்கள் பூராவுமே தெரியும். நாங்கள் வரவேண்டும் என்று காத்திருந்தவர் போல ஆற்றுப்பாலத்து இறக்கத்தில் நடந்து கொண்டிருந்த போலீஸ் சோதனையை பற்றி பாடம் ஒப்பிக்க தொடங்கிவிட்டார். அவருக்கு சந்தேகமில்லை, அந்த பெண்தான் குற்றவாளி என்பதை பற்றி. நாங்கள் ஏற்கனவே அறிந்து கொண்டிருந்ததையே அவர் சற்று விரிவாக அசுர பாவத்துடன் சொன்னார். அன்று அந்த ஹோட்டலில் காஃபி எங்களுக்கு ருசிக்கவில்லை. நாங்கள் வீடு திரும்பும் போதும் ஆற்றுப்பால ஏற்றத்தில் அந்த சோதனை நடந்து கொண்டுதான் இருந்தது. உணவு உற்பத்தி அதிகரிக்க ஒரு இலாக்கா ஏற்பட்டிருக்கிறதே, அதன் சூழ்ச்சி இது. அந்த திடல் பூராவும் இன்று இரவுக்குள் கொத்தி விடுவார்கள் என்றார் நண்பர்களில் ஒருவர். ஆனால் அவரும் அதை ஹாசியமாக சொல்லவில்லை. நாங்களும் அதை ஹாசியமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மறுநாள் நாங்கள் அதை மறந்துவிட்டோம் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒருவரும் அது பற்றி பேச துணியவில்லை. இது நடந்தது ஒரு வியாழக்கிழமை என்று சொன்னேன் அல்லவா? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நாங்கள் காஃபி சாப்பிட போன போது அந்த ஹோட்டல் முதலாளி தாமாகவே அதை பற்றி பிரஸ்தாபித்தார்.
2-3 நாள் முந்தி பாலம் ஏற்றத்தில் அந்த பெண் காஃபி சுட்டுவிட்டது போல அவசர அவசரமாக டம்ளரை கீழே வைத்துவிட்டு, ஏன் என்னாச்சு என்று கேட்டேன் பதற்றத்துடன். அந்த பெண்ணை விட்டுட்டாங்க என்றார் ஹோட்டல் முதலாளி. ஏன் என்ன என்று நாங்கள் யாரும் கேட்கவில்லை. ஹோட்டல் முதலாளி தாமாகவே சொன்னார். திடல்ல அவ கொன்னு புதைச்சிட்டதாக தேடுன அந்த குழந்தை அகப்பட்டுடுச்சு. அது உசுரோட தான் இருந்தது. விரோதத்தால ஏற்பட்ட பொய் புகாரோ என்றார் நண்பர் ஒருவர். நான் கீழே வைத்த காஃபி டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டேன். ஹோட்டல் முதலாளியின் கவனத்தை அச்சமயம் வேறு ஏதோ கவர்ந்தது. அவர் அந்த கதையை பூராவும் சொல்லவில்லை. நாங்களும் மேலே விசாரிக்க ஆசைப்படவில்லை. வீடு திரும்பும்போது அந்த சம்பவத்தை பற்றி எங்களுடைய 3 நாளைய மௌனம் கலைந்தது. அந்த பெண்ணின் உருவம் இன்னும் என் கண்முன் நிற்கிறது என்றார் ஒரு நண்பர். ஏதோ கிரேக்க சோக நாடகங்கள் எல்லாம் பற்றி கதைக்கிறார்களே, கொல்லாத ஒரு குழந்தையை கொன்றாய் என்று சொல்லி எங்கே புதைத்தாய் காட்டு என்று, அடடா என்ன இதெல்லாம் என்றார் இரண்டாவது நபர். அந்த பெண் சம்பந்தப்படாத ஏதாவது ஒரு குழந்தையின் உடல் அன்று போலீஸ் சோதனையில் போலீஸ்காரர் கையில் அகப்பட்டிருந்தால் என்றேன் நான். அவ்வளவுதான் என்றார் என் நண்பர். நான் ஒன்றும் சொல்லாமல் இருந்ததைக் கண்டு எப்படி என்றார் ஒரு நிமிஷம் கழித்து. என்ன சொல்வது என்றுதான் எனக்கு தெரியவில்லை என்றேன் நான். ka.na.subramaniam அவர்கள் எழுதிய சோதனை சிறுகதை முற்றும். இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1955.